பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும், மேடையில் இங்கே இருக்கும் அந்தகன் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அற்புதமான நாளில் உங்களை மீட் பண்ணியிருக்கேன். உங்கள் மூலமாக இப்போ என்டையர் வேர்ல்டை மீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்க அனைவருக்கும், உலகெங்கும் இருக்கிற என் நண்பர்களுக்கும் சகோதரர்களும் அனைவருக்கும் என்னுடைய happy friendship day wishes. Andhagan ஒரு அருமையான படம். இதில் வந்து ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஏராளமான ஸ்டார்ஸ். இப்போ நீங்கள் மேடையில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இன்னும் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் வரல. But so many இன்னும் lovely, one of the industry top notch stars என்ன இங்கே இப்போ மேடையில் இருக்காங்க. அண்ட் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு அனுபவம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஐயா கனி சார், ஐயா தான் கூப்பிடுவேன் அவர் சொன்ன மாதிரி அருமையான. ஆக்சுவலி I மெட் ஐயா சம் லாங் டைம் அகோ. அவரும் சசி சாரும் வந்து அவங்க ஆஃபீஸில் போய் நான் மீட் பண்ணேன். அப்போலேருந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த படம் பண்ணலாம்னு சொல்லும்போது நம்ம என்னோடய இயக்குனர் சார்கிட்ட நான் அவங்க டிஸ்கஸ் பண்ணும்போது யாரெல்லாம் என்னென்ன கேரக்டர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கனி சாரோட பேர் இருந்தது. ஸோ உடனே அப்பாவும் பேசினார், கிஷோர்கிட்ட பேசி இப்போ அந்த கதை நீங்கள் கேட்டீங்க எப்படி நடந்ததுன்னு. அப்புறம் அப்போது எனக்கு அவர்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா his professionalism. ஒரு ஆக்டராக வந்தப்புறம் அது அப்படியே மாறிட்டார். எப்படின்னா, நான் இந்த படம் பண்ணும்போது சார் எனக்கு ஒரு 3 வாரம் டைம் கொடுங்க, நான் இன்னொரு ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன், அந்த 3 வாரம் டைம் கொடுங்க, நான் வரேன்னு சொன்னார். 3 வாரத்தில் அப்படியே மாறிட்டார் மனுஷன். அப்படியே அவர் ஸ்டண்ட். இந்த மாதிரி இப்படியும் ஒரு ஓகே, இப்படியும் ஒரு நடிகர் இருக்கார், ஒரு டேரக்டர் வேறு, பட் இப்படியும் ஒரு நடிகர் இருக்குது. His fashion அதை பார்த்து நான் எப்பவுமே எல்லா இன்டர்வியூலையும் எங்கே போனாலும் என்ன சொல்லுவேன்னா, ஆல்வேஸ் லேர்ன் எவ்ரிடே. ஒவ்வொரு விஷயமும் நிறைய, ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயம் கற்றுட்டு இருப்பேன். அப்படி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இவர்கிட்ட இருந்து his passion for acting and his professionalism. Thank you ஐயா. அண்டு இந்த ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிலாம் ஆரம்பித்து நம்ம நானும் சிம்ரன், பிரியா அண்ட் பெசன நம்ம ரவி எல்லோரும் ஊர் ஊராக நம்ம கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சின்னு போயிட்டுருக்கோம். சடனாக ஒரு கால் வருது, என்ன எங்கே இருக்கீங்க? இல்லை நாங்கள் இங்கே இந்த ஊரில் இருக்கோம். ஏன்னா தனியாக ஓட்டிகிட்ருக்கீங்க, நானும் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அது கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த சப்போர்ட், இந்த லவ்னு இப்போ டேரக்டர் சார் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி how people support this, this is the true love. அங்கே சீரியஸ் இந்த இண்டஸ்ட்ரியில தான் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ஃபோன் பண்ணி நானும் வரேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன எங்கேருந்து போகிறோம், நாளைக்குலேருந்து இந்த அடுத்த வாரம் ஃபுல்லாக நான் இங்கே இருக்கேன், உங்களோட இருக்கேன்னு சொன்னார். So thank you so much ஐயா, appreciated bottom my heart.
பயங்கரமான பிஸி, தெலுங்கில் மலையாளத்தில் எக்கச்சக்கமான படங்கள். அவருக்கு டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா எங்கள் படத்துக்கு வந்து அவர் அலாட் பண்ண மாதிரி வந்து அதை முடிச்சுட்டு அதே மாதிரி டப்பிங் வந்து முடித்ததும் ஒரு அமேசிங், ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்தது. Thank you ஐயா.
Thank you ஐயா.
அதுதான் அது அவர் நம்ம முதல்ல எப்படி கூப்பிடலான்னா, இப்போ இந்தியன் முடிச்சார், அதை முடிச்சார், நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கார் நிறைய மொழியில். ஸோ அவர் எப்படி கூப்பிடணும், சரி ஓகே நம்ம அப்படி இருக்கும்போது அவரே ஃபோன் பண்ணி வந்தது வந்து it shows his love and எங்கள் மேலே வச்சுருக்க அந்த அன்பும் பாசமும் ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. அடுத்தது வந்து இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டையர் க்ரூவில் வந்து நான் நடித்ததில் ஒரு அருமையான ஒரு காலேஜ், ஒரு 7 படம் இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கோம். Simran, thank you so much Simran for ஒரு நண்பன், சாரி நண்பி கூட இருந்து எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு me and I think Simran வந்து ரெண்டு பேருமே ஸ்டாண்ட் அப் குட் எக்ஸாம்பிள்னு சொல்லுவேன். Always the care is there. ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்கன்னு தெரியல, பட் நாங்கள் ஒரு படம் பண்ணும்போது படம் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் ஆரம்பிப்போம், கடைசி நாள் ஷூட்டிங் வரைக்கும் அப்படி பேசுவோம், எல்லாம் பேசுவோம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து நிறைய விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு சீன்லேயும் டான்ஸ்லேயும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்த நாள் பேச மாட்டோம். அடுத்த படம் திரும்பி வரும்போது எப்போ ஒரு 6 மாதம் கழிச்சு நான் நடிக்கும் போது கடைசி நாள் ஷூட்டிங்கில் என்ன பேசணும், மறுநாள் வந்து நம்ம ஆரம்பித்த மாதிரி அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கோம். It's a lovely special friendship I share with amazing and talented actress and a dancer, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த படத்தில் வந்து அவங்களோட சேர்ந்து நடிக்கும் போது it was a different experience சொல்லுவேன். Because again it was அவங்க கேரக்டர் என் கேரக்டருக்கும் இந்த லாட் ஆஃப் விஷயங்கள் இருக்குது, அதாவது கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பட் சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும். அதை நீங்கள் 9th நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். And her character in the movie has really come out so well. And not only Simran character, இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டு ஒவ்வொரு நடிகர்களும் அவங்க நடித்த அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ தனிப்பட்டது. அதாவது even they come for 4 scenes, அவ்வளோ ஸ்டாண்டிங் அவுட் இருக்கும். எல்லாருமே வந்து அதை பார்க்கும்போது தேல் அப்ரிஷியேட் it, நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு சூப்பர் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் வரும், குட் ஒரு நல்ல ஃபீலிங் வரும், பாசிட்டிவ் வைப் இருக்கும். அது அந்த படத்தில் எல்லோரும் நடித்தவங்க எல்லாருக்குமே அந்த கேரக்டரில் அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த பக்கம் பியூட்டிஃபுல் கோஸ்டார் பிரியா, அதாவது <laughs> ஷீஸ் அவங்க எப்படின்னா ரொம்ப பார்க்க ரொம்ப குவைட்டாக இருப்பாங்க, அப்படி கிடையாது. She is ball of energy. Location வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இந்த யூனிட்டோட அப்படியே she pushes the happiness up, ஒரு happiness factor. She is kind of an happiness lucky mascot கூட சொல்லுவேன் நான், doctor, everything. So she make sure everybody around is no எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்போட எப்படின்னு லாஃபிங் அந்த மாதிரி. அண்ட் நானும் அதே மாதிரி வந்து so we gelled really well. Thank you so much, you made the shooting spot really <laughs> wonderful. Thank you so much. And she's also very caring. So thanks for all the love and care. And இப்போது my twin sister சொல்லிட்டு இருந்தப்போ தான் வனிதா, she was என்ன சொல்கிறது, ஷீ வரும்போதே அப்படின்னு இறங்கி she pushes no you to do lot of good things. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த ப்ரொமோஷன் ஆரம்பித்தோம், அந்தகன் ப்ரொமோஷன். இப்போ நீ என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இந்த படத்தை எப்படிலாம் ப்ரொமோட் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டே கூப்பிட்டு lot of ideas she share with me. இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு the care she had for me and அப்பா and the unit, it's I think we really lucky to have amazing person like her. Okay, thank you, thank you so much. And then குவாய்ட்டாக எந்த ஒரு விஷயம் தெரியாமல் ஒருத்தர் உட்காந்துருக்கார் பார்த்தீங்களா, ரவி யாதவ் சார். இதுதான் ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னைக்கு இல்லை, நானும் அவர் வந்து ஐ மெட்டம் செம்பத்தி டைம்லேருந்து, அப்போலேருந்து வந்து பையான்னு ரொம்ப பாசமாக கூப்பிட்ற ஒரு நண்பர், is a family member to us. And எதுவுமே தெரியாமல் ரொம்ப சைலண்டாக இருக்கும், பட் his work speaks. இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க இவ்வளோ வண்டர்ஃபுல் விஷுவல்ஸ் காரணம், நாங்கள்லாம் அழகாக இருக்கிற காரணம் வந்து திரு ரவி சார் தான். Thank you so much Bhaiya for making us look stand out and look good. And Senthil Raghavan, wonderful art director we have this movie. One more addition, one more plus point we have. And it's so nice to see such a dedicated art director. Very அவரும் ரவி ஒரே மாதிரி தான் சைலண்டாக இருப்பாங்க, வருவாங்க, குவைட்டாக அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, பேக்கில் இருப்பாங்க. Work will speak for it, அவங்க எதுவும் பேச வேண்டாம். So thank you so much. And இந்த பக்கம் நான் ரவி சார் கிட்ட தனியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரவி இப்போ எங்கள் கூட இந்த எல்லா இடத்துக்கும் கூட வந்து what a support, what thank you so much Ravi. எங்கள் அந்த என்டையர் ட்ரிப்பை வந்து நீங்கள் ஸ்டார்ட் மதுரையில் ஆரம்பித்து மதுரை டு சேலம் போனோம், சேலம் திருச்சி, திருச்சி பேக் டு கோயம்புத்தூர், 4 ஊர் வந்து 2.5 டேஸ், அது அரௌண்ட் the world 80 days மாதிரி இத்தனை ஊருங்க வந்து around the down south and just 2.5 டேஸில் முடித்தோம். அதுக்கு Ravi was a very big support, thank you so much. And JSK sir and Narasimhan sir, இவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க. Thank you so much. நீங்கள் இப்போது மற்ற ஸ்டார்ஸ் இருக்காங்க, யோகி பாபு சார் இருக்கார், அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப லாட் ஆஃப் எவ்ரிபடி. யோகி பாபு சார் இருக்கட்டும், இல்லைன்னா மனோபாலா சார், பூவையா செம்மலர், அதுக்கப்புறம் மோகன் வைத்தியா சார், இது மாதிரி ஏராளமான ஸ்டார்ஸ் இருக்காங்க. லக்ஷ்மி பிரதீப், எல்லாரும் வந்து they came, they become a part of us. எங்களோட they really show the love through இந்த ப்ரெஸ் மீட்டில். I like to say big thanks to the every actor, cast and crew for and to all the cast and crew for giving us so much love and support.
Karthik.
நாங்கள்லாம் இப்படி இருக்கும்போது எங்களுக்கு மேலே ஒரு அருமையான ஒரு மனிதரை மீட் பண்ணேன், ஒரு அற்புதமான ஆக்டரை மீட் பண்ணேன். அவர் வந்து is my inspiration. இந்த என்டையர் படத்தை வந்து his lifted த மூவின்னு சொல்கிறது வந்து actor Karthik sir. Thank you so much Karthik sir. நான் நிறைய விஷயம் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், பட் லொக்கேஷனில் பார்க்கும்போது அந்த லைவ் எனர்ஜி கொண்டாந்து, ஓ my God, அவர் வந்து அப்படி நிற்கும் போது அப்படி கரண்ட் போகிற மாதிரி இருக்கும் லொக்கேஷனு. அண்ட் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து எனக்கு he shared his memories, he shared his நான் என்ன பண்ண போகிறேன் next. Through this media Karthik sir, I love you so much. நீங்கள் எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தீங்க, நிறைய விஷயம் இன்னும் நிறைய உங்கள்கிட்ட கற்றுக்கணும். Thank you for being a part of this movie. And to the other crew members, my editor, my music director and all the technicians, நீங்கள் எல்லாருமே வந்து you supported Support the movie. And எல்லாரும் சொல்லி முடிச்ச அப்புறம் ஊர்வசி மேடம் இருக்காங்க. அவங்களும் வந்து she has really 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 been a part of the movie in a big way. அப்பாவோட நெருங்கிய நண்பராக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. இப்போது ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். நான், KS Ravikumar sir, Urvashi madam and Yogi Babu sir, 4 பேரும் உட்காந்து சீன் பண்ணும்போது நம்ம பழைய காலத்தை கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ட்ராமா நடக்கும்போது அந்த என்டையர் சீனை வந்து ஒன்று ஒன்றா உட்காந்து ஃபுல் டைலாக்ஸ் பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு டைலாக்லேருந்து கடைசி டைலாக் வரைக்கும் ஃபுல் சீனை படிப்போம். இந்த படத்தில் எனக்கு அந்த அனுபவம் கிடச்சிது. எவ்ரி சீக்வன்ஸ் நாங்கள் 4 பேர் நடிக்கும் போது ஃபுல் இன்னும் டைலாக்ஸ் ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்துப்போம், 2 தடவை 3 தடவை அதை தனியாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் நடிக்கும் போது ஃபுல் ஷாட் எடுப்போம். அப்புறம் டேரக்டர் சார் வந்து கேமரா இந்த பக்கம் அந்த பக்கம் வைப்பார். வைக்கும் போது அந்த ஆக்டர் நடிக்கிறாங்க. யூஸ்வலாக இப்போ நீங்கள் என்ன நடக்குதுன்னா, ஒரு ஆக்டர் நடிக்கும்போது நம்ம எல்லாம் போய் உட்காந்துடுறோம். பட் இங்கே வந்து இப்போ ஊர்வசி மேடம் ஷாட் இருந்தால் நான், KS Ravikumar sir, Yogi sir அங்கே நின்று வந்து கிவிங் கவுண்டர்ஸ் கேமரா பின்னாடிலேருந்து. அதே மாதிரி அந்த அந்த எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலும் வந்து அந்த ஆர்டிஸ்ட் வந்து எங்கேயும் போகாமல் அங்கேயே இருந்த கவுண்டர் கொடுத்து they made it so wonderful. எனக்கு வந்து I had a lovely experience. இது வந்து சொல்லிட்டே போகலாம். So many lovely artist, so many lovely experience இந்த movie. I want especially thank my director sir. இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன், பட் இந்த என்டையர் படத்துக்கு காரணமே my director sir தான், என்னுடைய அப்பா. இதுக்கு மேலே வந்து நான் வந்து லக்கி கிடையாது. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேயில் I have the best friend in him. Thank you so much அப்பா for being my wonderful father and a great friend. Thank you so much. And எங்கள் அம்மாவும் சொல்லணும், ப்ரொடியூசர் மேடம், கண்டிப்பாக ப்ரொடியூசர் பற்றி பேசி தான் ஆகணும் இல்லையா? So thank you so much. And my sister too. And இந்த to sum it up, இந்த lovely evening on Sunday, press நீங்கள் உங்கள் சண்டே ஈவினிங்கை எங்களோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் தான் you really carrying this movie forward. உங்களோட சப்போர்ட் தான் is really carrying this movie forward, and you are the bridge between us and the audience. So thank you so much, press, for being amazing friends to us, not only today, right from beginning, from I started acting, and you've been a family to me. உங்களுக்கு
Nikhil Nikhil.
வரும் வரும் டைலாக்லாம் கொடுத்துட்டீங்கன்னா இப்படி தான் லொக்கேஷன்லேயும். ஏன்னா ஷோ டேரக்டர் தான் கடைசியாக வருவார். அதாவது எப்படியுமே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து the best person always. So thank you so much press. நீங்கள் வந்து always been a great support. And August 9 இந்த படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக it's going to be a big movie for everyone. We all have done our best, and audience கண்டிப்பாக they're in for enjoyment. So தியேட்டரில் வந்து பாருங்கள், you will really have a great time. And to the show director, thank you so much sir for always doing a great job. Appreciate everything you do for us. Thank you, thank you.